Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக 10 நிமிஷத்தில் கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப சூப்பரான மைதா மாவு masala thattai செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ masala thattai செய்கிறதுக்கு ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல் பூண்டு வந்து சேர்த்துப்போம். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சது எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சது எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சிக்கிறது எடுத்து வந்து வச்சாச்சு. இது ஓரமாக வந்து இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு 6 வத்தல் வந்து ஊற வந்து போட்டிருக்கிறேன். இது வந்து நல்லா கலர் வந்து கிடைக்கும், காரம் வந்து கம்மியாக இருக்கும், நல்லா ரெட்டிஷாக இருக்கும். 10 நிமிஷம் வெந்நீரில் போட்டு ஊற வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதாவது இந்த மாதிரி பிச்சு வந்து போட்டுக்கலாம், சீக்கிரமாக அரைஞ்சிரும். இப்போ இதையும் வத்தல் உரிச்ச தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃபைனாக அரைச்சது எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சமாக செய்கிறனால 1/4 கிலோ அளவுக்கு மாவு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவோட அளவில் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மிளகு, சீரகம், பூண்டு அந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். இப்போ நம்ம ஊற வச்சு அரைச்சி வச்சிருக்கிற அந்த வத்தல் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா எந்த ஒரு கலர் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த வத்தல் உள்ள கலர் மட்டும் தான் நல்லா ரெட்டிஷாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரமாக தண்ணியில் வந்து ஊற போட்டு வச்சுருக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு இந்த கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துப்போம். நம்ம கடலைப்பருப்புலாம் சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். அங்கங்கே நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். தண்ணி இதை ஃபஸ்ட்டு சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகு வத்தலும் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா வத்தல் தூள் எதுவுமே சேர்க்கல. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த வத்தலில் வந்து கலர் தான் நல்லாயிருக்கும், காரம் வந்து இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அந்த வத்தலை ஊற வைக்கும் போது இந்த தண்ணியவே வந்து கொஞ்சம் மிக்சியில் அலசிட்டு வந்து சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துப்போம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துப்போம். நம்ம இந்த மாதிரி ஃபைனலாக வந்து எண்ணெய் சேர்த்து பிசையும் போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும், மாவு காஞ்சிடாமையும் இருக்கும், பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே இந்த மாவு நல்லா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம்.
இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா மாவு சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து ஊற வந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. மாவு நல்லா வந்து சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ரெண்டாக வந்து பிரித்து வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக வந்து பிரித்து வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து தூவிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுக்கிற ஒரு ரவுண்டு வந்து இந்த மாதிரி வச்சு வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். நல்லா மெல்லிசாக வந்து தேய்க்கணும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மைதா மாவு வந்து இந்த மாதிரி வந்து தூவி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா விரிச்சு வந்து தேய்ச்சாச்சு. நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சிக்கோங்க. அப்போ நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இப்போ இது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இது வந்து எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சாதாரணமாக கிளாஸ் இல்லை கிண்ணம் எதுனாலுமே வந்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட குக்கி கட்டர் இருந்துச்சுன்னா அதை கூட வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து எடுத்துடலாம். இது மறுபடியும் வந்து நம்ம தேய்ச்சி இது பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து என்ன எடுத்துருக்கிறோம். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்கணும். ரொம்ப கனமாக இருந்துச்சுன்னா கிறிஸ்பியாக வந்து கிடைக்காது, நமத்து போன மாதிரி இருக்கும், இல்லை ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி கட் பண்ணி வந்து எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு தட்டி வந்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்திருக்கு. பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம போட்டு எடுத்துப்போம். போட்டோன்னே இந்த மாதிரி வந்து பபிள்ஸ் வந்து வரணும். ரொம்ப வந்து லோ ஹீட்டில் இருந்துச்சுனாலுமே ரொம்ப வந்து ஹார்டாயிரும், கிறிஸ்பியாக வந்து கிடைக்காது. உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு 2 தடவை இல்லை 3 தடவை போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம போடும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் மெதுவாக வந்து பரட்டி போட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 சைடு நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். ரெண்டு பக்கமும் பரட்டி பரட்டி போட்டுக்கோங்க. அதுதான் ஈவனாக எல்லா சைடுமே நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். பூண்டு, சீரகம், மிளகு எல்லாமே போட்டுக்க நல்லா பொரிக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ 2 சைடு நல்லா வந்து பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இதே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய masala thattai ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசமாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டீங்க ஒரு மாதம் வரைக்கும் நமத்து போகவே போகாது. அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஹாலிடே எல்லாமே விட்டாச்சு. நீங்கள் அடிக்கடி ஸ்நாக்ஸ் கேட்கும் போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மைதா மாவு தட்டுலாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.